தோழர் வந்து ஜாதி ஒழிப்பை பற்றி அரசிடம் என்ன எதிர்பார்க்கலாம்னு கேட்டிருக்காரு. அதுக்கு புனித பாண்டியன் தோழர் முதல்ல பதில் சொல்லுவார்.
அது கொஞ்சம் சிரமமான கேள்விதான். அதான் நமக்கு எல்லாமே நம்ம அரசியல் ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள் இவங்ககிட்டே நம்ம நிறைய எதிர்பார்க்குறோம். அந்த தோழர் கடைசியாக முடிக்கும் போது கூட சொன்னார், நீங்கள் சகோதரத்துவத்தை வந்து ஒரு சட்டம் போட்டு சகோதரத்துவத்தை உருவாக்க முடியாது. நீ என் கூட சகோதரனா இருன்னு சட்டமாக போட முடியும்? ஏதோ ஒன்று நம்மை மனிதர்களாக இணைக்க வேண்டும். அப்போ அரசாங்கத்துக்கிட்ட நம்ம இதை எதிர்பார்க்கல. அரசாங்கம் அதிகபட்சம் என்ன செய்யும்னா சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட வேண்டும். அதுதான் நம்ம அரசாங்கத்துக்கிட்ட எதிர்பார்க்குறோம். இப்போ கூடுதலாக இப்போ அரசாங்கம் வந்து amedkar நூல்களை குறைந்த விலையில் ஒரு நூறு தொகுதிகள் போடுறாங்க, போட முன் வந்திருக்கிறாங்க அப்படின்னா அது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு திட்டம். அது போன்ற இப்போ சமூக சீர்திருத்தத்துறைன்னு ஒரு துறை இருக்குன்னு நினைக்கிறேன் தமிழ்நாடு அரசாங்கத்தில். அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த சமூக சீர்திருத்தத்துறை சாதியை ஒழிப்பதற்கு ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை அவர்கள், ஏன்னா ஒரு அரசாங்கத்துக்குன்னு சில சட்டத்திட்டங்கள், கட்டுப்பாடுகள்
சமூக சீர்திருத்தத்துறை, சமூக நலத்துறை தான். சீர்திருத்தம் வேற, நலம் வேற.
இல்லை, சமூக சீர்திருத்தத்துறைன்னு ஒரு துறை இருக்கு,
இல்ல இல்ல, நலத்துறை தான் இருக்கு, சமூக நலத்துறை.
அதில் ஒரு பிரிவாக இருக்கா?
அதுல சமூக நலம் மகளிர் நலம் இருக்கு அதுல, சமூக நலத்துறை.
ஏன்னா கலைஞர் வந்திருந்த, சரி, சமூக சீர்திருத்தத்துறைன்னு ஒரு துறை உருவாக்குனாங்களே, அது தெரியுமா?
இல்ல இல்ல இல்ல,
உருவாக்கப்பட்டது. கிருஷ்ணதாஸ் காந்தி அதனோட செயலாளர், அதனால சொல்றேன்.
கமிஷனா வேணா இருக்கலாம், துறையா இல்ல.
இல்லை, துறை அதனோட செயலாளர் கிருஷ்ணதாஸ் காந்தி, அது எனக்கு நல்லா தெரியும். அந்த துறை இப்போ இருக்கான்னு மட்டும் எனக்கு தெரியல. அது சமூக நலத்துறையோ சமூக சீர்திருத்தத்துறையோ. நம்ம அரசாங்கத்துக்கிட்ட என்ன கேட்குறோன்னா, ஒரு தலித்துகள் மீதான தாக்குதல் நடந்த பிறகு அதற்காக ஒரு ஆணையம் போடப்பட்டிருக்கு, அதுக்காக அதுக்கப்புறம் காவல்துறையின் நடவடிக்கை என்ன, இந்த மாதிரி செயல்களில் மட்டும்தான் அவங்க கவனம் செலுத்துகிறாங்க. ஆனால் ஒரு வன்கொடுமை நடக்கிறதுக்கு முன்னாடி பாகுபாடுகள் என்பது எப்பவுமே இருக்குது. எப்பவும் இருபத்தி நாலு மணி நேரமும் சமூகத்தில் பாகுபாடு என்பது இருக்குது. தலித்துகள் மீதான பாகுபாடு என்பது மட்டுமல்ல, அது தாண்டிய பாகுபாடுகளும் இருக்குது. அதை நேர் செய்வதற்கு இது போன்ற துறை சார்ந்து ஆவணப்படங்கள் எடுப்பதோ, அது தெரியும் அரசாங்கத்துக்கு, அதை எப்படி வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி, அதை எப்படி, அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அதை அவர்களுடைய சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு சில விஷயங்களை அவங்க செய்யணும். இப்போ குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கு, காவல் அதிகாரிகளுக்கு, வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு சென்சிட்டைசேஷன் ப்ரோக்ராம்னு ஒன்று வைப்பாங்க. சமூகத்தில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தொடர்பாக அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகவே இதை பார்க்கக்கூடாது. அதை தாண்டி dalith மக்கள் மீது நிகழ்த்தக்கூடிய தாக்குதல்கள், பாகுபாடுகள், பழங்குடியினர் ஒதுக்கி வைக்கப்படுவது, அது தொடர்பான ஒரு சென்சிட்டைசேஷனை அவர்களுக்கு கொடுப்பது, பெண்கள் மீதான குற்றங்களை தடுப்பதற்கு, குழந்தைகள் மீதான குற்றங்களை தடுப்பதற்கெல்லாம் ஒரு சென்சிட்டைசேஷன் ப்ரோக்ராம் தொடர்ந்து நடக்கும். அது இன்னும் நடத்தப்படலை. நாம் என்ன முன் வச்சிருக்கோம் ஏற்கனவே அப்படின்னா, அரசாங்கத்துக்கு அம்பேத்கருடைய சாதியை அழித்தொழிக்கும் நூல் அது ஒரு பாடத்திட்டமாக வைக்கப்பட வேண்டும், கல்லூரிகளில் அது வைக்கப்பட வேண்டும். periyar எழுதிய பெண் ஏன் அடிமையானாள் அது ஒரு பாடத்திட்டமாக வைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை மிக நீண்ட நாட்களாக இருக்குது. ஆனால் அந்த விஷயங்கள்லாம் அவங்க அக்கறை செலுத்தலை. மாறாக எல்லா அரசாங்கமுமே, இது தமிழ்நாட்டை மட்டும் நம்ம வைத்து கொண்டு பார்க்க தேவையில்லை, மாறாக அவங்க வளர்ச்சி திட்டங்கள், இப்போ தலித்துகள்னு வந்தால் அவங்களுக்கு வளர்ச்சி திட்டங்கள், நலத்திட்டங்கள் அதை நிறைய கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த நலத்திட்டங்கள் போய் சேரக்கூடியதிலேயே பாகுபாடுகள் இருக்குது. குறிப்பாக நம்ம வெள்ளம் வந்தபோது பார்த்தோம், குஜராத்தில் பூகம்பம் வந்தபோது பார்த்தோம். எல்லாருக்கும் எல்லாரும் பூகம்பத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னாலும் இந்த நிவாரணங்கள் dalith மக்களை போய் சென்றடைவதில் வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதனால் ஏதாவது ஒரு வன்கொடுமை, ஒரு பாகுபாடு கண்டறியப்பட்டு உடனே அங்கே எல்லாரும் போய் ஒரு நலத்திட்டங்களை திருப்பி அறிவிக்கிறதுல பெரிய பயன் விளையாது. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, இந்த போன்ற வன்கொடுமைகள், பாகுபாடுகளை கண்டறிந்து அங்கே ஜாதி தொடர்பான பாகுபாடுகளுக்கு எதிரான பிரச்சாரங்களை தொடர்ச்சியாக நடத்த வேண்டும். அவ்வளோதான் நம்ம அரசாங்கத்துக்கிட்ட எதிர்பார்க்க முடியும்.
அம்பேத்கரும் பெரியாரும் வந்து முரண்படக்கூடிய புள்ளிகள் இருக்குங்களா? அப்படி இருந்தால் என்னென்ன?
அம்பேத்கரும் பெரியாரும் முரண்படக்கூடிய புள்ளிகள் என்று எனக்கு தெரிஞ்சு பெருசாக எதுவும் இல்லை. அப்படியே இருந்தாலும் அது ஒன்றும் பெரிய ஒரு பகை முரணாலாம் இருக்க போவதில்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் எதிலிருந்து எந்த அடிப்படையில் இதை கேட்குறீங்க அப்படின்னா, இந்தியா ஒரு நாடாக இருக்கணும்னு அம்பேத்கர் விரும்பினார், periyar தமிழ்நாடு தனியாக இருக்கணும்னு விரும்பினார். இது ஒரு முரணாக இருக்கலாமான்னு நீங்கள் கேட்கலாம். அது ஒரு முரணே அல்ல. மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா அது ஒரு முரணாக தெரியும். ஒரு சாதி ஒழிந்த ஒரு தமிழ்நாட்டை அம்பேத்கர் விரும்பியதும் periyar விரும்பியதும், ஒரு சாதி ஒழிந்த இந்தியாவை அம்பேத்கர் கனவு கண்டதும் ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் தான் வந்து நிற்கிது.
ஒரு சாதியற்ற ஒரு பகுதி, ஒரு சாதியற்ற ஒரு தேசம், அது இந்திய நிலப்பரப்பாக இருக்கலாம் அல்லது தமிழ் நிலப்பரப்பாக இருக்கலாம். அதனால் பெரிய முரண்கள் எதுவும் அவர்களிடையே இல்லை. அதை நம்ம பெருசாக விவாதிக்க வேண்டிய தேவையும் இல்லை.
இந்த நிகழ்ச்சி தொடங்க போகிறதுக்கு அப்பயே நீங்கள் சொன்னீங்க, ஆக்சுவலாக பெரியாரிஸ்ட் அம்பேத்கரிஸ்ட்டை வந்து எதிரே திசையில் நிப்பாட்டுற ஒரு வேலை வந்து சமூக சமீபகாலமாக வலைதளங்களை பார்க்குறோம். அப்படி பெரியாரிஸ்ட் இந்த பக்கம், அம்பேத்கர் அந்த அந்த பக்கம்னு ஒரு திட்டமிட்டே பரப்பப்பட்டது அப்படின்னா, சாதியும் மதமும் வேணும்னு நினைக்கிற அந்த சக்திகள் வந்து திட்டமிட்டே அதை தூண்டி விட்றாங்களா? அப்படி ஒரு வேளை தூண்டி விட்டால் நாம் அதை பலிகாடு ஆகிறோமா? இல்லை இன்னும் அம்பேத்கரிஸ்டுக்குள்ளேயோ பெரியாரிஸ்டுக்குள்ளேயோ ஒரு சரியான ஒரு புரிதல் இல்லாமல் இருக்குதா? என்ன காரணத்துக்காக நம்ம பேசுகிற அரசியல் ஒரே அரசியல் தான், ஆனால் எந்த திசையில் மாறுபட்டு இப்படி போகிறோம், அவர் அவங்களும் பலிகாடு ஆகிட்டு இருக்கிறோமா? என்ன காரணமாக இருக்கும் அதுக்கு?
நம்ம சிந்தனைக்கு பின்னால் வந்து நம்ம நம்ம சிந்தனையை கட்டுப்படுத்தக்கூடியவையாக ஊடகங்கள் இருக்குது, சமூக ஊடகங்கள் இருக்குது. நம்ம இப்போ தினந்தோறும் காலையில் பேப்பரை பார்க்குறோம் அப்படின்னா பேப்பரில் எது தலைப்பு செய்தியாக வைக்கணும், எதை வந்து பெட்டி செய்தியாக வைக்கணும் என்பதை ஊடகங்கள் தான் தீர்மானிக்கின்றன. இப்போ நமக்கு என்ன ஒரு ஒரு விழிப்புணர்வு தேவை என்று சொன்னால், ஊடகங்கள் முன்வைக்கக்கூடிய அந்த செயல் திட்டங்களுக்கு நம்ம இயல்பாக பலியாயிரும், தினந்தோறும் பலியாயிட்டு இருக்கோம். நம்ம ரொம்ப இந்த வலைத்தளங்களை பயன்படுத்துவது, ஐஃபோனை பயன்படுத்துவது, நம்ம ரொம்ப நவீனமாக இருக்கிறோம் அப்படின்லாம் நினச்சிக்கிறோம். ஆனால் சிந்தனையில் நாம் ரொம்ப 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 பழமைவாதிகளாக, ஆளும் வகுப்பினர், ஊடகங்கள் இவங்க என்ன செயல் திட்டத்தை முன்வைக்கிறாங்களோ அதை மட்டுமே நம்ம விவாதிப்பவர்களாக இருக்கிறோம். அம்பேத்கருக்கும் பெரியாருக்குமான ஒரு முரணை திட்டமிட்டு பார்ப்பனர்கள் இங்கே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஏன்னா அம்பேத்கரை பேசுகின்றவர்கள் தலித்துகளாக உருவகப்படுத்தி கொண்டு, பெரியாரை பேசுகின்றவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களாக உருவகப்படுத்தி கொண்டு, இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரோடு ஒருத்தர் உரையாடி கொள்ள வேண்டும், ஒருத்தரோடு ஒருத்தர் மோதிக்கொள்ள வேண்டும். பார்ப்பனர்கள் தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்பது தெரியக்கூடாது அப்படின்ற ஒரு திட்டமிட்ட ஒரு செயல் திட்டம் அவர்களிடம் இருக்கிறது. இந்த செயல் திட்டத்துக்கு எனக்கு தெரிந்து முப்பது ஆண்டுகளாக பெரும்பான்மை மக்கள் பலியாகி கொண்டே இருக்கும். அப்போ இது இந்த மாதிரியான பயிலரங்குகளினுடைய நோக்கம் இது போன்ற நம்ம மைண்டை யாரோ கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்றதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அதெல்லாம் கிடையாது, நான் சுயமாக தான் சிந்திக்கிறேன் அப்படின்னா, மேலோட்டமாக பார்த்தா அப்படி தான் தெரியும். நான் தானே பதிவு எழுதுகிறேன். நம்ம தினந்தோறும் ரெட்டாரிக்காக ஒரு பதிவு எழுதுகிறோம், ரெட்டாரிக்காக ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறோம், ரெட்டாரிக்காக ஒரு ஒரு விஷயங்களை நம்ம பதிவிடுறோம். ஒரு ஒரு வன்கொடுமை நடக்குது அப்படின்னா, dalith இப்போ ஒரு பையன் நாங்குநேரியில் ஏற்கனவே தாக்கப்பட்ட பையன் மீண்டும் தாக்கப்பட்டிருக்கிறான் அப்படின்னு ஒரு செய்தி. அந்த செய்தியினோட பின்னணி என்ன? அந்த செய்தியை எதுக்கு நம்ம ஒரு ஆயிரம் பேருக்கு அதை வந்து ஷேர் பண்ணுறோம், பகிர்றோம்? எனக்கு தெரியல. அதுக்கு எனக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியல. அது சும்மா இப்படி பகிர்றதுனால என்ன பயன் விளைய போகுதுன்னு நம்ம நினைக்கிறோம், அதுவும் எனக்கு தெரியல. அதை பகிர்வதுனால என்ன பயன் விளைய போகுது? அது ஏற்கனவே சன் டிவிலையோ புதிய தலைமுறையிலையோ ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அந்த செய்தி வந்துடும். அதை நம்ம அப்படியே திரும்ப திரும்ப வாட்ஸ்அப் மூலமாக, இமெயில் மூலமாக, ஏதோ ஒரு மூலமாக நம்ம அதை வந்து ரெட்டாரிக்காக ஒரு எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல், ஐயோ ஒரு குடும்பம் நடந்துச்சு உடனே அதை பகிரலாம். பகிர்றதுனால என்ன ஆக போகுது தெரியாது, ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் நமக்கு அப்படி அப்படி ஒரு கான்சியஸே நமக்கு இல்லை. அந்த செய்தி முதல்ல சரியானதா தவறானதா கிடையாது, அதை பற்றி நம்ம எதையுமே ஆய்வு பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் அதன் மீது எழுதுவது அது வேற, அது வெறுமனே பகிர்வதில்லை. உடனே ஒரு இதை ஒரு வழக்கமான ஒரு வலதுசாரிகள், இந்துத்துவவாதிகள், திராவிட இயக்கத்தினர், அரசாங்கம் அப்படின்னு ஏதோ ஒரு ப்ரிஃபிக்ஸோ சஃபிக்ஸோ போட்டு ஒரு பதிவை போட்டுட்டோம்னா நம்ம நிறைவடைஞ்சிட்டு அடுத்த பதிவுக்கு போயிடுறோம். இப்படி நம்ம வந்து சிந்திக்க விடாமல் இந்த வலைத்தளங்கள், ஊடகங்கள் தொடர்ச்சியாக நம்ம திசை திருப்பி கொண்டே இருக்கின்றன. அப்போ நம்ம செயல் அப்படின்றது என்னதான் இருக்குது? நம்ம பகுதியில் ஒரு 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 பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நம்ம முயற்சி செய்யணும். அது தீர்ப்பதற்கு நாம் முயற்சி செய்யணும் அப்படின்னா நமக்கு ஏதாவது அதை பற்றிய புரிதல் இருக்கணும். ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஒரு இயக்கம் இருக்கும், ஒரு அமைப்பு இருக்கும், அவங்களோட சேர்ந்து செயல்படுவதில் நமக்கு சிரமங்கள் இருக்கும். அப்போ என்ன பண்ணுறோம்? இப்போ இந்த அலைபேசி வந்த பிறகு நானே ராஜா நானே மந்திரின்ற மாதிரி எல்லாரும் அவரவர்கள் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை ஜஸ்ட்டு பரப்புறது. அது அது ஒரு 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 வாய்ப்பாடு சொல்கிற மாதிரி ஒரு மெக்கானிக்கல் வேலையாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஒரு செய்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு சொல்லுக்கு பின்னாலும் ஒரு ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் ஒரு அரசியல் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லையா? இப்போ ஒரு ஒரு செய்தி வருது அப்படின்னா அதுக்கு பின்னால் ஏதோ ஒரு திட்டமிட்ட ஒரு விஷயம் அதில் அடங்கியிருக்குல்ல. ஒரு செய்தியை அரசாங்கம் பரப்பலாம், உளவுத்துறை பரப்பலாம், ஊடகங்கள் பரப்பலாம், எல்லாத்துக்கு பின்னால் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். அது என்னன்னு நம்ம கண்டறிவதே இல்லை.
அப்படி கண்டறிஞ்சால் நம்ம அதை அப்படி ஒருவேளை சில விஷயங்களில் கண்டறிகிறோம் அப்படின்னா நம்ம அதை ஒரு ஒரு பொதுவாக வலதுசாரி, இடதுசாரி, அரசியல்வாதி இப்படின்னு நம்ம அதை பிரிச்சுக்கிறோம். பிரிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த விஷயங்களை மீண்டும் மீண்டும் எந்த பயனும் இல்லாத ஒரு விவாதத்தை நம்ம நடத்தி கொண்டே இருக்கிறோம். அதுதான் சொன்னேன் நான் ஆரம்பத்தில், நமக்கு ஒரு எல்லாருக்கும் ஒரு அரசியல் செயல் திட்டம்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னு எனக்கு தெரியல. அரசியல்ன்ற பேரால் இப்போ ஒரு தோழர் கேள்வி கேட்ட தோழர் கூட என்ன சொன்னார், இதுக்கெல்லாம் பின்னால் ஒரு அரசியல் இருக்கா தோழர் அப்படின்னு கேட்டார். அது என்ன அரசியல்னு எனக்கு தெரியல. அது நம்ம அப்படி பயன்படுத்த பழகி இருக்கிறோம். ஒரு பிரச்சனையை பிரச்சனையாக புரிந்து கொள்ளாமல், ஒரு சமூக சிக்கலை ஒரு சமூக சிக்கலாக புரிந்து கொள்ளாமல், அதுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குது, அது என்ன அரசியல் இருக்குது எனக்கு தெரியல. எல்லாத்துக்கு பின்னாலே ஒரு அரசியலை நம்ம சேர்த்துக்கிறோம். ஒரு தோழர் பேசினார் ரெண்டு நாளைக்கு முன்னால், புதுசாக வேலை சேர்ந்துருக்கீங்களே எப்படி இருக்குது வேலை அப்படின்னு. அது தோழர் அங்கே ஒரே அரசியல் தோழர் அப்படின்றார். அது என்ன அரசியல்னு எனக்கு தெரியல. ஆனால் அதே அரசியலை தான் அவரும் பேச விரும்புகிறாரு. என்னங்க அங்கே அரசியல் போயிருக்குப்பா, நீங்கள் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க. அவன் தோழர் அங்கே பயங்கர அரசியல் இருக்குது தோழர். அது என்ன பயங்கர அரசியல்? அந்த அரசியலே தான் நம்மளும் பேச விரும்புகிறோம். எனக்கு தெரிஞ்சு ஒரே அரசியல் தான் இருக்குது. அது நான் எதாவது தவறாக சொன்னால் தோழர் திருத்தலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல அரசியல் இருக்குது அப்படின்னா சட்டமன்ற நாடாளுமன்ற அரசியல் தான் அரசியல் நான் புரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். அதுதான் சரியானதும் கூட. அதில் போய் அரசியலில் ஈடுபட்டு ஒரு அதுக்குன்னு ஒரு கட்சியை உருவாக்கி அதற்காக தேர்தலில் போட்டிக்கிட்டு அங்கே போய் நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் பேசுறது தான் அரசியல், சரியான அரசியல். நம்ம சட்டமன்றத்துக்கு போக போகிறதில்ல, நாடாளுமன்றத்துக்கு போக போகிறதில்ல. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் எல்லா விஷயத்துலேயும் ஒரு ஏதோ ஒரு அரசியல் இருக்குது, ஏதோ ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது, அந்த பாலிடிக்ஸ் தான் ரொம்ப மோசமானது அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும். அது என்னன்னு எனக்கு விளங்கலை. நீங்கள் யாராவது இங்கே எனக்கு அதை விளக்குங்கன்னு நான்.
அதாவது அவங்க சொன்னது பின்னாடி அரசியல் இல்லை, அது ஒரு உளவியலா இருக்கு. அதாவது கிளாஸ் தோழர் சொன்ன மாதிரி நம்ம மனது நம்ம என்ன செய்யணுங்கிற அந்த செயல் திட்டத்தை விட்டுட்டு மற்றவங்க என்ன செய்வாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பிலே தான் நம்ம ஒவ்வொரு காரியத்திலே வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம என்ன செய்ய முடியும்? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த செய்தி ஏன் பரப்புறாங்கன்னா, என்னால் ஒரு காரியமும் செய்ய முடியாது, இதை நான் பரப்புனேன்னா வேற யாராவது செஞ்சிட மாட்டாங்களா? அவங்க செய்யலைங்கிறத உணர்றதை விட வேற யாராவது செய்வாங்கங்கிற எதிர்பார்ப்பு. அது தனக்குள்ளேருந்து செயல் திட்டங்கள் வந்து இண்டிவிஜுவல்லேருந்து சமூகத்துக்கு போகணும். ஆனால் ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் தன்னை மறந்துட்டு சமூகத்தை நோக்கி கேள்வி, சமூக தலைவர்களை நோக்கி, கட்சி தலைவர்களை நோக்கி இந்த இது அரசியல் அப்படின்னு கூட வச்சுட்டு இந்த எதிர்பார்ப்பை அடுத்தவங்க மேலே திணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ கிளாஸ் சொல்றதுக்கு தெரியாதா என்ன செய்யணும்னு, என்ன செஞ்சால் சமூக மாற்றம் தெரியும்னு? நான் தனிப்பட்டு டைரக்டாக அட்டாக் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க.
நான் கேட்கணும்னு தான் நினைக்கிறேன்.
ஒரு கேள்வி யாரும் கேட்க தயங்குனால ஒரு கேள்வியை தொடங்கி வச்சார். வேற ஒன்றும்.
அந்த கேள்வியே, அந்த கேள்வி கேட்குற அந்த கே அந்த கேள்வி கிளாஸை விட்டுருவோம். அந்த கேள்வியே எனக்கு வந்து ஒரு ஒரு சமூக சேவைக்குள்ள, சீர்திருத்தத்துக்குள்ள, சிந்தனைக்குள்ள வர்றவங்களுக்கான கேள்வி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு உளவியலாக நம்ம எல்லாருமே அதுக்கு அடிக்ட் ஆகிட்டு இருக்கோம். யாராவது செய்வாங்க, அவங்க செய்யணும், நாம் என்ன செய்யணும், அந்த கேள்விக்குள்ளரே அவங்க வர மறுக்கிறாங்க. இது பழக்கப்படுத்தப்பட்டுருச்சு. அது எப்படி வந்தது, ஏன் வந்தது, இதை இந்த முடிச்ச நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் கிட்ட அவுத்தீங்கன்னா தான் அது தோழர் சொல்கிற புரட்சியாக வரும்.
சரி தோழர், அடுத்து
இங்கேயே வந்து இங்கேயே வந்து இப்போ இவ்வளோ நேரம் வந்து தோழர் வந்து சாதியை ஒழிக்கிறதுக்கான அந்த அதாவது அந்த அது அந்த உரையை தான் நிகழ்த்தி முடித்தார். நம்ம என்ன பண்ணுறோம்னா அதை அது மேல் எழு அதாவது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல என்ன சிக்கல் இருக்குது, அவர் சொன்னதில் நான் எப்படி முரண்படுறேன், ஒரு குடும்பத்துக்குள்ளே அதை கொண்டு போகிறதுல என்ன பிரச்சனை இருக்கும், ஒரு சமூகமாக அதை இப்போ இது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு என்ன சிக்கல் இருக்கும், ஒரு மத மாற்றம் அதுக்கான தீர்வாக இருக்க முடியுமா, இதெல்லாம் நம்மளுக்கு சிந்தனையிலே வரல. அதை தான் அவர் சொல்கிறது. அப்போ நம்ம வேறு விஷயத்தால் கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருக்கோம், இல்லை மேனிபுலேட் பண்ணப்பட்டிருக்கோம். அதுதான் உண்மை. அதுதானே வந்திருக்கணும் ஆக்சுவலாக. எப்படி ஒரு ஒரு இப்போ ஒரு நான் கேட்குறேன், ஒரு ஃபார் இன்ஸ்டன்ஸ் வந்து ஓகே எல்லா ரிலீஜனில் தானே அந்த அட்ராசிட்டி இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரணும்ல இயல்பா. ஆனால் அதை திங்க் அந்த திங்கிங்கே நம்ம போக மாட்டேன்றோம். ஏன்னா நம்ம இதனால் வந்து கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருக்கோம், இல்லை அதுதான் நம்மளை கையாளுது, நம்ம தான் அதை ஹேண்ட் இது நம்ம எதுவும் ஹேண்டில் பண்ணல, அவங்க எல்லாம் அவங்களோட அஜெண்டா அவங்களோட ஸ்ட்ராட்டஜி நம்மளை ஹேண்டில் பண்ணுது. அப்படி தான் நம்ம திங்க் பண்ண. இப்போ எத் அதை விட்டு எத்தனை கேள்விகள் வந்திருக்கலாம். ஏன் இப்போ அப்பேற்பட்ட ஒரு என்ன சொல்கிறது, அப்பேற்பட்ட ஒரு உரையை அப்பேற்பட்ட ஒரு உரைக்கு காந்தி ரியாக்ட் பண்ணுறாருல, அவருக்கு தெரியுது அது அது அந்த அதில் என்ன இருக்குது அப்படின்றது அவருக்கு தெரியுது. நம்ம அந்த திங்கிங் போக மாட்டேன்றோம். அவருக்கு அந்த பயம் இருக்குது, அதில் ஒரு த்ரெட் இருக்குது. இது இது இந்த இந்த உரை வந்து இது ரொம்ப இதுவாக இது ஹிந்து ரிலீஜனுக்கே ஒரு ஆபத்தான ஒரு டைனமிட்டாக இருக்கும் போல இருக்குன்ற ஒரு நம்ம அதை நம்ம தித்தி அதை பற்றின திங்கிங்கே நம்மளுக்கு வரமாட்டுது. ஓகே, அதை எப்படி ஒழிக்கிறது? இப்போ பெரியாரும் அம்பேத்கரும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், நம்மளோட பிடிமானம்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த மாதிரி ஆட் அந்த மாதிரி தலைவர்களையோ அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸையும் இன்னும் நம்ம வந்து திறந்துட்டு இருக்கிறதுக்கு சமூகத்தோட அவல நிலையை தான் அது குறிக்குது. ஒரு மனித மாண்பை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் ரெண்டு பேர் இத்தனை வருஷம் ஈடுபட்டு இருக்காங்க, நூறு வருஷம் ஈடுபட்டு இருக்காங்கன்னா அது ஒரு சிவில் சமூகத்தோட கேவலமான நிலையை தானே நம்மளுக்கு சொல்லுது. அப்போ இது லண்டன் தெருக்கல்ல நான் சுதந்திரமான மனிதனாக நடக்க முடியுது, ஆனால் என்னோட ஊரில் அந்த மாதிரி நடக்க முடியலன்ற அந்த வேதனை இருக்குல்ல, அது ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளாகணும்ல. இப்போ வந்து இப்போ மதவாதிகளோ இப்போ ஒரு இஸ்லாமியரோ அவங்க ஒரு இஸ்லாமியர் வந்து இஸ்லாமிய அடிப்படைவாதியாக இருக்கணும் அவசியம் கிடையாது எல்லா இஸ்லாமியர்களும். ஆனால் ஒரு இந்து தன்னியல்பிலே அவன் ஜாதியத்துக்கான அடிப்படைவாதியாக மாறிடுறான்.
அவன் வா- விவாதம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவன் வாழ்வியலாவே அவன் அடிப்படைவாதியாக தான் இருக்கிறான். ஏன்னா அந்த ஒழுக்கத்தையும் அந்த பண்பாட்டையும் மீறும் போது அவனால் அதை பொறுத்து கொள்ள முடியல அப்படி. இதை பற்றி நம்ம விவாதிக்கிறோமா? நம்ம இந்துத்துவ அடிப்படைவாதத்தை விவாதிக்கிறோம். ஆனால் ஒரு மனிதன் இயல்பிலேயே வந்து அவன் அடிப்படைவாத, அப்ப அதை ஒட்டி நம்ம வந்து கேள்விகள் எழுப்புறது, அந்த அந்த மாதிரியான சிந்திக்கிறது, அதுதான் இப்போ நம்மளுக்கு தேவை. ஏன்னா இதை ஒட்டி இப்போ அவரு அவ்வளோ நேரம் அவருக்கு பேசினார்ல, இப்போ அதை ஒட்டி ஏதாச்சும் கேள்விகள் எழுப்புறதோ, அதை கருத்துக்கள் பரிமாறிக்கிறதோ, அதை எப்படி ஒழிக்கிறது, ஏன் அது அது ஏன் இன்னும் இருக்குது, இல்லை அது மாதிரியான கருத்துக்கள் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் அது இன்னும் இது இது வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.